ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அங்கன்வாடி வேலைக்கான இன்டர்வியூ வந்து எல்லா மாவட்டங்களையுமே வந்து நடந்துக்கிட்டு வருது. அந்த இன்டர்வியூக்கு யாருக்கெல்லாம் வந்து call letter வரும், எனக்கு வந்து call letter எப்படி வந்தது, அதில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ண இல்லையா, அந்த இன்டர்வியூவில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது, என்னென்ன கேள்விகள்லாம் வந்து கேட்டாங்க அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் அங்கன்வாடி போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுமே வந்து இன்டர்வியூ நடந்துருக்கு. நிறைய பேருக்கு வந்து இன்னும் call letter வரல அந்த மாதிரியும் வந்து இருக்கிறாங்க. நான் வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டேன், ஆனால் வந்து call letter வரல, இன்டர்வியூவில் என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் வந்து கேட்குறாங்க அப்படின்றதும் நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம அதை முழுமையாக பார்க்கலாம். அங்கன்வாடியில் இன்டர்வியூவுக்கு call letter எப்படி வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் அனுப்புவாங்க. அதாவது இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் அனுப்புவாங்க. வேறு எதுவும் கொரியர் சர்வீஸ் மூலமாகவோ இல்லை மெசேஜ் மூலமாகவோ ஃபோன் மூலமாகவோ கண்டிப்பாக வந்து அவங்க கூப்பிட மாட்டாங்க. அது வந்து உங்களுடைய இந்தியன் ஆஃபீஸ், உங்களுடைய இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் உங்களுக்கு அந்த லெட்டர் வரும். போஸ்ட்மேன் தான் வந்து கொடுப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு வரலை, எனக்கு call letter வரல, நான் வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டேன், ஆனால் வந்து எனக்கு call letter வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபு அப்ளிகேஷன் அப்போது நம்ம வந்து கரெக்டான அட்ரஸ் வந்து கொடுத்தோமா அப்படின்றத வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய அட்ரஸ் வந்து தப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து போஸ்ட்மேன் கொடுக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் இருக்கிற அட்ரஸ் வேறவாக இருக்கலாம், நீங்கள் ஆதார் கார்டில் கொடுத்த அட்ரஸ் வேறு மாதிரி இருக்கலாம், அதனால் கூட உங்களுக்கு அந்த call letter வராமல் இருக்கலாம். கண்டிப்பாக ஒன்ஸ் உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் போய் செக் பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு நம்மளுடைய பேரில் வந்து வந்திருக்கா, அங்கன்வாடியிலேருந்து கூட்டுறவுத்துறையிலேருந்து நமக்கு வந்திருக்கா அப்படின்றத உங்கள் போஸ்ட்மேன் கிட்ட ஒரு உங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதாவது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இது இந்த ஒரு மிஸ்டேக் தான் வந்திருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, ஃபோ உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் வேறு இடத்துல இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டில் அட்ரஸ் ப்ரூஃபில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸ்க்கு தான் வந்து அவங்க call letter அனுப்புவாங்க. யாருக்கெல்லாம் வரும் இந்த call letter வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அப்ளிகேஷன்ஸ் போட்டு எல்லாருக்குமே வந்து இந்த call letter அனுப்புவாங்க. இவங்களுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. வந்து ஃபில்டர் பண்ண மாட்டாங்க. அதாவது அப்ளிகேஷன் நூறு பேர் ஒரு மாவட்டத்தில் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அந்த நூறு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு call letter வரும், கண்டிப்பாக வரும். வராதவங்க போயிட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த கால் லெட்டரில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேட்டிருப்பாங்க, இன்டர்வியூக்கு நீங்கள் என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து அவங்க கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாற்றுச் சான்றிதழ் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். மாற்றுச் சான்றிதழ்னால் நீங்கள் எயித்து முடிச்சிருக்கீங்களோ, டென்த்து முடிச்சிருக்கீங்களோ, இல்லை டுவெல்த்து, நீங்கள் என்ன மாற்றுச் சான்றிதழ் டிசி வச்சுருக்கீங்க, ஸ்கூல் டிசி வச்சுருக்கீங்களோ அந்த ஸ்கூல் டிசியை எடுத்துகிட்டு போகணும். எயித்தாக இருந்தாலும் பரவாயில்ல, டென்த்தாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை டுவெல்த்து நீங்கள் அமைப்பாளராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் டுவெல்த்து எடுத்துகிட்டு போங்க. ஒருவேளை நீங்கள் வந்து டுவெல்த்து முடித்து மேலே டிகிரியும் நான் முடிச்சிருக்கேன் அதையும் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட அதனுடைய மார்க் ஷீட்டு, டிசி எல்லாமே இருந்ததுன்னா காலேஜ் இதுவும் எடுத்துகிட்டு போங்க, டுவெல்த்தும் வந்து எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, நீங்கள் அப்ளிகேஷன் அப்போது ஆதார் கார்டு வந்து சப்மிட் பண்ணியிருப்பீங்களா, அந்த ஆதார் கார்டு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஜாதி சான்றிதழ் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். கண்டிப்பாக அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஜாதி சான்றிதழ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டு கண்டிப்பாக வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் அங்கன்வாடி இருக்குதா, மூணு கிலோமீட்டருக்குள்ளே அங்கன்வாடி இருக்குதா அப்படின்றத கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிஞ்சுட்டு போங்க. அந்த மாதிரி மூணு கிலோமீட்டருக்கு உள்ளே நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க, இல்லாட்டி கிடைக்காம போயிடும். அதை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போகணும். அதுக்கப்புறமான ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ப்ரையாரிட்டி. நீங்கள் எதனா வந்து ப்ரையாரிட்டி நான் வச்சுருக்கேன், முன்னுரிமை சான்றிதழ் வச்சுருக்கேன், அதாவது ஆதரவற்ற விதவையாக இருக்கட்டும், கணவனால் கைவிடப்பட்டவர், முதல் தலைமுறை பட்டதாரி, இல்லை வந்து நான் எட்டாம் வகுப்பு வரை பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வந்து நான் வந்து தமிழ் வழி கல்வி பயின்றிருக்கேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. இந்த தமிழ் வழி கல்வி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீசண்டாக வாங்கினதாக இருக்கும். கடந்த இரண்டு ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வாங்குற மாதிரி வாங்கின ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி தான் வந்து இருக்கணும். ரொம்ப முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதை வந்து கண்டிப்பாக சப்மிட் பண்ணக்கூடாது. நீங்கள் ரீசண்டாக நீங்கள் வாங்கின ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டை மட்டும்தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் அப்போது என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாம் அப்லோட் பண்ணீங்களோ அது எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதாவது நீங்கள் வந்து உங்களோட ஒரு ஃபோட்டோ வச்சுக்கோங்க, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, உங்கள் என்ன எந்த டிசி வந்து நீங்கள் அப்லோட் பண்ணீங்க, டென்த்தா டுவெல்த்தா அப்படின்றத வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டிசியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக அதை வந்து கேட்பாங்க. அப்ளிகேஷன் அப்போ நீங்கள் என்னென்ன சப்மிட் பண்ணீங்களோ அது எல்லாமே வந்து இன்டர்வியூவில் கேட்பாங்க, அதை எடுத்துகிட்டு போகணும். அதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாவது வச்சுருந்தாலும் கூட கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, எனக்கு அப்புறம் அப்ளை பண்ணவங்களுக்கு call letter வந்துடுச்சு, ஆனால் எனக்கு இன்னும் வரல அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே call letter வரும். அதாவது ஒரு சிலவங்களுக்கு முன்னாடி வந்துடலாம், ஒரு சிலவங்களுக்கு பிந்தி வரலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண எல்லாருக்குமே call letter வரும். ஸோ கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்ததான டவுட் என்னன்னா, நம்ம அப்ளை பண்ணும்போது வந்து ஜெராக்ஸ் தான் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவீங்க. ஒரு ஒரு சிலர் வந்து ஒரிஜினலை வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்பியிருப்பீங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸை வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்பியிருப்பீங்க. ஆனால் இன்டர்வியூக்கு எதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக இன்டர்வியூக்கு பார்த்திங்கன்னா ஒரிஜினல் தான் எடுத்துகிட்டு போகணும். உங்களோட டூப்ளிகேட், அதாவது ஜெராக்ஸ் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஒரிஜினல் மறக்காமல் நீங்கள் என்னென்ன அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் போய் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணீங்களோ அது எல்லாமே வந்து ஒரிஜினல் தான் வந்து எடுத்துகிட்டு போகணும். இதில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை நான் ஒரிஜினல் வந்து இல்லை தொலைஞ்சிருச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறது, அவங்க வந்து ஏற்றுப்பாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நம்மளோட ஒரிஜினல் தான் வந்து நம்ம கொண்டுட்டு போகணும். நம்ம வந்து நமக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னாலுமே அவங்க வந்து கேட்டுக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட என்னென்ன ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் வேறு என்னென்ன டவுட் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே மேலும் பல இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.